நம்ம பார்த்தீங்கன்னா மொத்தம் 10 வகையான மூலப்பொருள் சேர்க்குறாங்க.
என்னென்ன சேர்த்துறீங்க?
இதில் பார்த்தீங்கன்னா நம்ம கம்பு சேர்க்குறோம்.
ஓகே.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மக்காச்சோள குருணை சேர்க்குறேங்க.
ஓகே.
அதுக்கப்புறம் வெள்ளைச்சோளம் சேர்க்குறோம்.
ம்.
ஃபர்ஸ்ட் குவாலிட்டிங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. எந்த ஒரு டஸ்ட் இல்லாமல் முழு கம்பாக வருது பாருங்க.
ம்.
இப்போ நம்ம வந்து வீடியோவே காட்டலாங்க.
ம்.
நம்ம வர மூட்டை எல்லா மூட்டையிலும் இதே குவாலிட்டியில நம்ம அனுப்ப போகிறோம். ப்ரோட்டீன் கொடுக்குறோம், ஃபைபர் கண்டென்ட் கொடுக்குறோம், கால்சியமும் கொடுக்குறோம், ஸ்டார்ச்சும் கொடுக்குறோம், உப்பு கலவை கரைசல் எல்லாம் கொடுக்குறோம்.
ம். ம். ம்.
இப்போ நம்ம கோழிங்களுக்கு வெயிட் கெயின்லேருந்து அந்த போன் ஸ்ட்ரென்த்து, தென் அந்த ரெக்கை கொட்டுறது, கோழிங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த கழிச்சல் போகிறது, சளி பிடிக்கிறது, அந்த எந்த ஒரு பிரச்சனையும் வராது.
ம்.
சேவலுக்குன்னே தனியாக இந்த மாதிரியான ரா மெட்டீரியல் போட்டு பண்ணுறவங்க நம்ம மட்டும் தான் பண்ணிக்கிட்டு இருக்கோங்க. இதே மாதிரி தரமான ஒரு தானியங்கள் போட்டு பண்ணுறது நம்ம மட்டும் தான் ரேராக பண்ணிக்கிட்டு இருக்கோங்க.
ம்.
நல்லபடியாக பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஓகே.
கஸ்டமர் பார்த்தீங்கன்னா நல்லா சிறப்பாகவே நல்லா ஆதரவு கொடுக்குறாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இதை நான் வந்து பண்ணாமே கொடுக்கலாம்.
ம்.
என்னால் எத்தனை நாள் கொடுக்க முடியும்? ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு கொடுக்க முடியும்.
ம்.
என்கிட்ட தரம் இல்லை அப்படின்னா மக்கள் என்னை கேள்வி கேட்பாங்க.
ம்.
அப்படிங்கும்போது என்னோட ஒரு விஷயம்னா எங்களுக்கு தரம் மட்டும்தான் தார மந்திரம்.